பொய்யடிமையில்லாத புலவர் சருக்கம் ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் புராணம். தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தில் சக்தி நாயனார் திருப்புராணத்தை அடுத்து ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் புராணம் அமைந்திருக்கின்றது. எட்டாவது சருக்கமான பொய்யடிமையில்லாத புலவர் சருக்கத்தில் எட்டாவது புராணமாக ஐயடிகள் காடவர்கோன் நாயனாரது புராணம் அமைந்திருக்கின்றது. முதலில் தொகை நூலில் எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஐயடிகள் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன் என்று பாடுகின்றார். ஏழாவது திருப்பாடலில் ஐயடிகள் காடவர்கோன் நாயனாரின் அடியாருக்கும் நான் அடியேன் ஆவேன் என்பது இதன் பொருள். இனி வகை நூலான நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் அருளிய திருத்தொண்டர் திருவந்தாதியில் 56வது திருப்பாடல் ஐயடிகள் காடவர்கோன் நாயனாரை போற்றுவதாக அமைந்திருக்கின்றது. அந்த திருப்பாடல் பின்வருமாறு: சத்தி தடக்கை குமரன் நற்றாதை தன் தானமெல்லாம் முத்திப்பதம் ஓரோர் வெண்பா மொழிந்து முடியரசாம் அத்திற்கு மும்மை நன் தாள் அரற்காய் ஐயம் ஏற்றல் என்னும் பத்திக் கடல் ஐயடிகளாகின்ற நம் பல்லவனே. ஞானசக்தியாகிய வேலாயுதத்தை ஏந்திய வலிய திருக்கரத்தினை உடைய குமாரக் கடவுளின் தந்தையாராகிய சிவபெருமானின் ஸ்தலங்கள் தோறும் சென்று முக்தி பதத்தினையே குறிக்கோளாக கொண்ட ஒரு ஒரு வெண்பா பாடி அந்தந்த தலங்களை போற்றி ஒவ்வொரு வெண்பா பாடி அருளியவர் ஐயடிகள் காடவர்கோன் நாயனார். ஐயடிகள் என்னும் இந்த நாமத்தினை உடைய பல்லவ மன்னர். அவர் பக்தியில் கடல் போன்றவர். முடிசூடிய அரசராக இருந்தாலும் முடிசூடிய அரசராகும் தன்மையை விட சிவபெருமானுக்காக பிச்சையேற்றல் மிக நன்று என்று அவ்வளவு பெரிய பக்தி செய்தவர் நம் நாயன்மார். இது வகை நூலின் பொருள். இனி விரிநூலாகிய பெரிய புராணம். அதிலே 47வது திருப்புராணமாக ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் புராணம் அமைகின்றது. 8 திருப்பாடல்களில் தெய்வ சேக்கிழார் பெருமான் இந்நாயனாரது புராணத்தை அருளியிருக்கின்றார். இதிலே முதல் திருப்பாடல்: வையனிகழ் பல்லவர் தம் குலமரபின் வழி தோன்றி வெய்ய கலியும் பகையும் மிகை ஒழியும் வகை அடக்கி செய்ய சடையவர் சைவத் திருநெறியால் அரசளிப்பார் ஐயடிகள் நீதியால் அடிப்படுத்தும் செங்கோலார். பல்லவ மன்னர் மரபு அது சோழர்களின் வழிவந்த மரபுகளுள் வந்த அரச குலம். பல்லவர்களின் கொடி ரிஷபக் கொடி. இந்த உலகத்தில் புகழ் சிறந்து அரசு இயற்றும் பல்லவர்களது மரபிலே முறைமையாக அவதரித்தவர் நம்முடைய ஐயடிகள் காடவர்கோன் நாயனார். அரச மரபிலே வந்து அரசராக திகழ்ந்தவர். எனவே உட்பகையும் புறப்பகையும் என்ற இரண்டையுமே ஒழித்தவர். கொடிய வறுமையும் பகையும் பகைவர்களால் வரும் துன்பங்களையும் நீங்கும்படி அரசாட்சி செய்தவர். சிவந்த சடையினை உடைய இறைவரது சைவத் திருநெறியின் வழியே நின்று அரசாட்சி செய்தவர். ஐயடிகள் காடவர் கோன் என்னும் அரசர் அவர் அரசநீதி முறைமையினாலே இந்த உலகமெல்லாம் தம் அடியின் கீழ் வாழும்படி செங்கோலினை செலுத்தி வந்தார். இந்த திருப்பாடலில் நாயனாரது திருநாமம் ஐயடிகள் என்று கூறப்பட்டுள்ளது. பல்லவ மன்னர்கள் பெரும்பாலும் வடமொழி பெயர்களையே இட்டுக் கொள்வார்கள். அது அவர்களது மரபு. எனவே ஐயடிகள் காடவர்கோன் நாயனாரது இயற்பெயர் நமக்கு இன்னது என்று தெரியவில்லை. பக்திக் கடல் ஐயடிகள் என்று நம்பியாண்டார் நம்பிகள் போற்றுவதனால் இவர் இளம் வயதிலிருந்தே இறைபக்தி மிகுந்து ஒழுகிய நிலையினால் ஐயடிகள் என்று நாமம் கொண்டார் என்பது பெறப்படுகின்றது. ஐ என்பது தெய்வம், ஐயடிகள் என்றால் தெய்வமாகிய சிவபெருமானுக்கு அடிமை பூண்டவர் என்பது பொருள். காடவர் என்பது பல்லவர் அரசமரபை குறிக்கின்றது. இவர் அரசு புரிந்த தலைநகரம் காஞ்சிபுரம். இரண்டாவது திருப்பாடல். திருமலியும் புகழ் விளங்க சேழ்நிலத்தில் எவ்வுயிரும் பெருமையுடன் இனிது அமர பிற புலங்கள் அடிப்படுத்து தரும நெறி தழைத்தோங்க தாரணி மேல் சைவமுடன் அருமறையின் துறை விளங்க அரசளிக்கும் அந்நாளில். செல்வங்கள் மிகுந்த புகழ் விளங்கவும் இந்த விரிந்த உலகத்தில் எல்லா உயிர்களும் பெருமையோடு இனிதாக வாழும்படியும் அரசாட்சி செய்தவர். எல்லா உயிரும் என்று குறிப்பிடப்படவே மக்கள் மட்டுமன்றி மக்கள் தவிர மற்றைய எல்லா உயிர் வர்க்கங்களும் கூட ஐயடிகள் காடவர்கோன் நாயனாரது காவல் பெற்று குறைவின்றி இனிது வாழ்ந்தன. பகைவர்களால் தன்னுடைய நாட்டிற்கு வரும் துன்பங்களை நீக்கி பகைவர்களை அடக்கி தம் வயப்படுத்தி அரசாட்சி செலுத்தினார். நீதிமுறை தழைத்து விளங்கும்படி அரசாட்சி செலுத்தினார். இந்த உலகில் சைவ நெறியுடன் வேத நெறியும் விளங்கவும் நல்லரசு செலுத்தினார். மூன்றாவது திருப்பாடல். மன்னவரும் பணி செய்ய வடநூல் தென் tamil முதலாம் பண்ணு கலை பணி செய்ய பாரளிப்பார் அரசாட்சி இன்னல் என இகழ்ந்து அதனை எழில் குமரன் மேல் இழிச்சி நன்மை நெறி திருத்தொண்டு நயந்து அளிப்பார் ஆயினார். ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் மற்ற எல்லா அரசர்களும் இவரது ஏவல் வழியே பணி செய்து ஒழுகும்படி அரசாட்சி செய்தவர். வடமொழியான சம்ஸ்கிருதம், தென்மொழியான tamil முதலான எடுத்துச் சொல்லப்படும் கலைகளெல்லாம் தமது வயப்பட்டு நிற்கும்படி கலைகளிலே மிகச் சிறந்தவராக விளங்கினார். முடி மன்னர்களாக இருந்தாலும் கலைகளிலும் வல்லவர்களாக இருப்பது tamil அரசர்களின் சிறப்பான குணம் ஆகும்.
இவ்வாறெல்லாம் இருந்தாலும் ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் நினைக்கின்றார், இந்த உலக அரசாட்சி என்பது அது துன்பம் தருவதுதான் என்று அதனை இகழ்ந்து ஒதுக்குகின்றார். தன் கீழ் வாழும் எல்லா உயிர்களும் ஐந்து வகை பயங்களும் தீர்த்து அறம் காக்கும் அச்செயலை புரிவது மிக அரிதான செயல், அது அருமைப்பாடு உடைய தொழில். அதோடு இவையெல்லாம் கூட தன் தமது உயிருக்கு மோட்சத்திற்கு வழியாதல் இல்லாமல் அது பெரும் தொடக்கிற்கே மறுபடியும் மறுபடியும் பிறப்பதற்கே ஏதுவாகும் நிலை. எனவே இந்த அரசாட்சி அது இன்னல் தருவது என்று துணிந்து அதனை துறந்து விடுவதற்கு திருவுள்ளம் கொண்டார். எனவே இந்த அரசாட்சியை தன்னுடைய மகன் மேல் வைத்து மகனுக்கு பட்டம் சூட்டுகின்றார். தாம் இகழ்ந்த இந்த அரசாட்சியினை தன்னுடைய மகனுக்கு ஆக்கியது தகுதியா என்றால், இந்த உலகத்திற்காக இந்த உலக காவலுக்கு ஒருவன் வேண்டும் என்ற கடமையினை செய்யும் அதற்காக நாயனார் இவ்வாறு செய்தார். அரசாட்சியினை துறந்து அதனை தன்னுடைய மகனுக்கு கொடுத்துவிட்டு நம் ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் நல்ல சிவநெறியிலே நின்று திருத்தொண்டினை விரும்பிச் செய்து வருகின்றார். நான்காவது திருப்பாடல். தொண்டு உரிமை புரக்கின்றார் சூழ் வேலை உலகின்கண் அண்டர்பிரான் அமர்ந்தருளும் ஆலயங்களானையெல்லாம் கண்டு இறைஞ்சி திருத்தொண்டின் கடனேற்ற பணி செய்தே வண்டமிழின் மொழி வெண்பா ஓரொன்றா வழுத்துவார். திருத்தொண்டினது செயல்களை செய்து வழுவாமல் காத்து வருகின்றார் நாயனார். கடல் சூழ்ந்த இந்த உலகத்திலே தேவர் பெருமானாராகிய சிவபெருமான் விரும்பி விளங்க எழுந்தருளிய ஆலயங்கள் எல்லாவற்றையும் சென்று கண்டு வணங்குகின்றார். யாத்திரையாக தேவதேவராகிய சிவபெருமானுடைய பதிகள் தோறும் யாத்திரையாகச் சென்று வணங்குகின்றார். சிவபெருமான் எழுந்தருளியுள்ள ஆலயங்கள் இந்த நில உலகத்தில்தான் இருக்கின்றன. எனவே சிவபெருமானை வணங்கி நலம் பெறும் வாய்ப்புகள் இந்த நில உலகிலே இருக்கின்ற திருக்கோயில்களில் சென்று வழிபடுவதன் மூலம் நமக்கு அருளப்பட்டிருக்கின்றன. புவனியில் போய் பிறவாமல் நாள் நாம் போக்குகின்றோம் என்பது திருவாசக திருவாக்கு. இவ்வாறு திருத்தலங்கள் தோறும் யாத்திரை சென்று திருத்தொண்டிற்கு ஏற்ற கடமையாகிய பணிவிடைகள் சரியை முதலான அனைத்தையும் செய்து அதோடு ஒவ்வொரு தலத்திற்கும் ஒவ்வொரு வெண்பா அருளி இறைவனாரை துதிக்கின்றார். வளப்பமுடைய தமிழினால் வெண்பா ஒன்றை அருளி துதிக்கின்றார். இத்திருத்தல யாத்திரையை தில்லையிலிருந்து அவர் தொடங்குகின்றார் என்பது அடுத்த பாடலிலே விளக்கப்படுகின்றது. ஐந்தாவது திருப்பாடல். பெருந்தெழு காதலில் வணங்கி பெரும்பற்றத்தண் புலியூர் திருச்சிற்றம்பலத்து ஆடல் புரிந்து அருளும் செய்ய சடை நிறுத்தனார் திருக்கூத்து நேர்ந்து இறைஞ்சி நெடுந்தகையார் விரிப்பினுடன் செந்தமிழின் வெண்பா மென்மலர் புனைந்தார்.
பெருகி எழுகின்ற காதலினால் வணங்கி பெரும்பற்றப்புலியூர் என்ற சிதம்பரத்தின் கண்ணே திருச்சிற்றம்பலத்தின் கண் திருக்கூத்து இயற்றும் சிவந்த சடையினை உடைய கூத்தரது திருக்கூத்தினை நேர்பட கும்பிட்டு பெரும் விருப்பத்துடன் செந்தமிழினால் ஆன வெண்பாவாகிய மலரை புனைந்து அருளினார். இது சொல் மலர் ஆகும், பாமாலை ஆகும். நான்கு வகை பூக்களால் ஆக்கப்பட்ட மாலை போன்று நான்கு வகை சொற்களால் தொகுப்பது பாமாலை. இவ்வாறு தில்லையிலே ஆரம்பித்து ஒவ்வொரு திருத்தலமாகச் சென்று ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் அவர்கள் ஒரு தலத்திற்கு ஒரு வெண்பா என்று அருளியிருக்கின்றார். அது க்ஷேத்திர திருவெண்பா என்று தொகுக்கப்பட்டு 11வது திருமுறையிலே நம்பியாண்டார் நம்பிகள் பெருமானால் சேர்க்கப்பட்டிருக்கின்றது. ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் முதலிலே சென்று தரிசித்த திருத்தலம் தில்லை. எனவே க்ஷேத்திர திருவெண்பாவில் முதல் திருப்பாடல் திருத்தில்லை சிற்றம்பலத்திற்கு அருளிய திருப்பாடல். ஓடுகின்ற நீர்மை ஒழிதலுமே உற்றாரும் கோடுகின்றார் மூப்பும் குறுகிற்று நாடுகின்ற நல்ல சிற்றம்பலமே நன்ன முன் நன் நெஞ்சே தில்லை சிற்றம்பலமே சேர் என்பது அந்த திருவெண்பா. ஆறாவது திருப்பாடல். அவ்வகையால் அருள் பெற்று அங்கு அமர்ந்து சில நாள் வைகி இவ்வுலகில் தம் பெருமான் கோயில்கள் எல்லாம் எய்தி செவ்விய அன்பொடு பணிந்து திருப்பணி ஏற்றன செய்தே எவ்வுலகும் புகழ்ந்தேத்தும் இன் தமிழ் வெண்பா மொழிந்தார். அந்த வகையினாலே திருவருளினை திருத்தில்லையிலே பெற்று சிதம்பரத்திலேயே சில நாட்கள் அமர்ந்து தங்கியருளி திருப்பணி செய்து அதன் பின்னர் இந்த உலகத்தில் தம் பெருமானார் வீற்றிருக்கும் கோயில்கள் எல்லாவற்றிலும் சென்று சேர்ந்து செம்மையாகிய அன்பினாலே வணங்கி திருப்பணிகளையெல்லாம் செய்து எல்லா உலகங்களும் புகழ்ந்து துதிக்கின்ற இனிய tamil வெண்பாக்களை பாடி துதிக்கின்றார். அப்படி ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் துதித்து அருளிய வெண்பாக்களில் 24 வெண்பாக்கள் நமக்கு கிடைத்திருக்கின்றன. இதுவே க்ஷேத்திர திருவெண்பா என்று பிரபந்தமாக 11வது திருமுறையில் நம்பியாண்டார் நம்பிகள் பெருமானால் தொகுக்கப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு தலத்திற்கும் ஒவ்வொரு வெண்பாவாக அங்கங்கும் சென்று வழிபடும் போது அருளப்பட்டது. எனவே க்ஷேத்திர திருவெண்பா என்ற இந்த பிரபந்தம் ஒரு காலத்தில் ஒரு இடத்தில் செய்யப்பட்ட நூல் அன்று. இப்பொழுது கிடைத்துள்ளவை 24 வெண்பாக்கள் என்று பார்த்தோம். இவை யாவுமே நேரிசை வெண்பாக்கள் ஆகும். இதிலே இருக்கின்ற பாட்டுக்கள் முழுவதும் இந்த உடல் நிலையாமை, செல்வம் நிலையாமை பற்றிய உண்மையை கூறுவதாக அமைந்திருக்கின்றன.
சில நாட்களில் இந்த உடல் மூப்பு எய்தி கீழே விழும், இறப்பு வரும், அரசு செல்வம் முதலியவை நிலையானவை அல்ல. எனவே உலகத்தவர்களே, உடனே சிவபெருமானை தொழுது உய்வினை அடையுங்கள். சிவபெருமானை தொழுது அவரை அடைவதற்கு சிவபெருமான் இந்த ஆன்மாக்களின் மீது வைத்த கருணையினாலே வெளிப்பட வீற்றிருந்து அருளும் அவர் திருத்தலங்களை அடைந்து வணங்குவதுதான் வழியாகும் என்பது ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் இந்த உலகத்தவருக்குச் செய்யும் நல்ல உபதேசம். ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் முடி அரசராக இருந்தாலும் நிலையாமை கண்டு இந்த அரசாட்சியினை துறந்து தொண்டு செய்து சிவபெருமான் தலங்கள் தோறும் சென்று வழிபட்டார் என்ற சரித்திரத்திற்கு இவர் அருளிய நூல் அது அகச்சான்றாக விளங்குகின்றது. எனவே ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் பற்பல நாடுகளில் பற்பல காலம் தலயாத்திரை செய்து வாழ்ந்திருந்தார் என்பது பெறப்படுகின்றது. என்றாலும் இப்பொழுது கிடைத்திருக்கும் இவர் அருளிய நூலிலே வெண்பாக்களை காணும் பொழுது ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் சோழ நாட்டிலும் தொண்டை நாட்டிலும் பெரும்பான்மை சென்று வழிபட்டது நாம் காண கிடைக்கின்றது. உஞ்சேனை மாகாளம் என்று 18வது வெண்பா இவர் அருளியது. இது தமிழ்நாட்டு எல்லையையும் தாண்டிச் சென்று வடக்கே உஜ்ஜயினியில் மகாகாலேஸ்வரர் பெருமானை வழிபட்டிருக்கின்றார். அதோடு அத்தலத்திற்கு ஒரு வெண்பாவும் அருளியிருக்கின்றார் என்பதனை நாம் பார்க்கின்றோம். உஞ்சேனை மாகாளம் என்பது அந்த உஜ்ஜயினி மகாகாளேஸ்வர். இது விக்ரமாதித்தனது தலைநகரம். அங்கே காளியினால் பூஜிக்கப்பட்ட சிவபெருமான் எழுந்தருளியிருக்கின்ற தலம் அது மாகாளம் என்று அழைக்கப்படுகின்றது. இவ்வாறு தமிழ்நாட்டு எல்லையையும் தாண்டி வழிபட்டிருக்கின்றார் என்பது பெறப்படுகின்றது. தலம் பற்றி பாடாமல் பொதுப்பாடல்களும் 10வது மற்றும் 23வது பாடல்களாக இருக்கின்றன. இந்த பாட்டுக்கள் எல்லாம் எல்லோருக்கும் விளங்கும் வகையில் எளிய இனிமையான நடையில் அமைந்திருக்கின்றன. மெல்லோசையுடன் மேம்பட்ட போக்கினை உடையவனாக சொற்சுவை, பொருட்சுவை, நகைச்சுவை, பெருமிதச் சுவை முதலிய சுவைகளும் உடையதாக இருக்கின்றது. இதனை படித்து பயில்பவர்களுக்கு அவற்றால் கருதப்பட்ட உறுதிப்பயனை நன்கு உறுத்தி ஊட்டும் திட்பம் உடையதாக விளங்குகின்றது. இனி ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் அருளிச் செய்த க்ஷேத்திர திருவெண்பா. இதிலே இருக்கின்ற 24 திருப்பாடல்களையும் அதனுடைய சுருக்கமான பொருளையும் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.